தமிழக வெற்றி கழகத்தை வந்து நான் ஒரு கட்சியாவே பார்க்கல ஃபர்ஸ்ட். அதாவது அவங்க தலைவரே வந்துட்டு ஒரு படத்துல இருக்காரு, நடிக்கிறாரு, ரைட்டு, மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு, எல்லாமே சரிதான். ஆனா நீங்க அரசியல் படுத்தி நீங்க பிள்ளைகளை அரசியல் படுத்தணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட ரசிகர்களை நீங்க அரசியல்வாதிகளா அரசியல் படுத்துங்கிற ஒரு முறை இருக்குல்ல, முறையே தவறா இருக்கு. ஆரம்பமே அவங்களுக்கு பிரச்சனையா இருக்குங்கும் போது ஒரு குட் ஸ்டார்ட் வந்து ஒரு பாதி வெற்றிக்கான ஒரு இதுன்னு சொல்லுவாங்க, பாதி வெற்றிக்கான ஒரு இலக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்கே தப்பா இருக்கு, அவங்களோட இலக்கும் தப்பா இருக்கு, நோக்கமும் தப்பா இருக்கு. ராகுல் காந்தி சிறைப்படுத்தப்படுறதுக்கு அறிக்கை கொடுக்க முடிஞ்ச விஜய்க்கு கவினுடைய இதுக்கு கொடுக்க முடியலையே.
கவினுக்கு
தம்பி சரவணன் அடிச்சே கொண்டாங்க ஹிந்திக்காரங்க, அது கொடுக்க முடியலையே. நிக்கட்டும் பாத்துக்கலாம், என்ன பேசிடுவாங்க, வந்து நின்னு எப்போ போல கும்பிடு போடுவாங்க. அதே திராவிட கலாச்சாரத்தை தான் பின்பற்றுறாங்க. 500 ரூபா 1000 ரூபா கொடுக்குறாங்க, அண்டா குண்டா கொடுக்குறாங்க, எல்லாம் அதுதான் பண்றாங்க. பண்ணட்டும் பாக்கலாம், மக்கள் கையில தான் இருக்கு. நம்ம ஏற்படுத்துறது அரசியல் விழிப்புணர்வு. நம்ம நமக்கான அரசியலை பண்ணல, இன்னைக்கு நான் ஜெயிக்கணும்னு பண்ணல, என் பிள்ளைகள் நாளைக்கு இந்த நிலத்துல நல்லபடியா வாழணும்னு பண்றோம். அதனால அதற்கான எல்லா எதிர்ப்புகளும் ஒரு நம்ம சந்திச்சுதான் போகணும். அதனால எல்லா வேட்பாளர்களும் மகிழ்ச்சியா சொன்னீங்க, எந்த எதிர்ப்பு வந்தாலும் அதை மகிழ்ச்சியா ஆற தழுவி ஏற்றுக்கோங்க. நம்ம பிள்ளைகளுக்கான அரசியலை நம்ம பண்றோங்கிறதுனால தளத்துல வேலை செய்யக்கூடிய எல்லா உறவுகளுக்கும் என்னுடைய புரட்சி வாழ்த்துக்கள். உறுதியா நிப்போம், இந்த தடவை உறுதியா வெல்லுவோம். நம்ம வீட்டுல வளர்த்துற மரமே சின்ன கிளைகள் ஒடிஞ்சா கூட நம்ம அதை ரொம்ப ரொம்ப உணர்வு ரீதியா பார்க்கக்கூடிய ஒரு குடும்ப பின்புலத்துல இருந்ததுனால இது ரொம்ப முக்கியம். ஏன்னா மரங்கள் இல்லைன்னா என்னென்ன மாதிரியான விளைவுகள் வரும் அப்படிங்கறத வந்து அப்பா Senthamizhan Seeman அவர்கள் சொல்லிட்டாங்க. அதனால இதோடைய விளைவுகளை உணர்ந்து மக்கள் செயல்படணும் அப்படிங்கிறது தான். இது அரசியல் கிடையாது, இது வாழ்வியல். நாம் தமிழர் கட்சிங்கிறதே வந்து அரசியல் கட்சியில ஒரு வாழ்வியலுக்கான ஒரு கட்சி. அதனால இது ரொம்ப தேவையா பாக்குறேன்.
நீங்க திருப்பூர்ல போட்டிடுறீங்க, எப்படி பாக்குறீங்க?
ஆமா,
எப்படி இருக்கு வேலைகள் எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து இந்த தேர்தல் அரசியல், இந்த தேர்தலுக்காக களப்பணியில நம்ம இருக்கிறதுல 24/7 நம்ம ஆக்டிவிசம் பாலிடிக்ஸ் கூட மக்கள் கூட நம்ம இணைஞ்சு பயணிச்சுக்கிட்டே தான் இருக்கோம். அவங்களுக்கான போராட்டங்களும் எடுக்கிறோம். அவங்க போராடினாங்களோ அவங்க கூட போய் நம்ம தோளோடு தோள் நின்று துணையா இருக்கோம். அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையா நம்ம இருந்துகிட்டே இருக்கோம். அதனால நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் மக்கள் கிட்ட வந்து ஒரு புதுசா ஒரு புதுமையான கட்சி கிடையாது. அவங்க கூட நம்ம இணைஞ்சிட்டு இருக்கோம். இந்த எலெக்ஷன், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன சொல்றோம்னா, 16 ஆண்டு காலம் ஆயிருச்சு, கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் நம்ம தேர்தல் களத்துல இருக்கோம். அப்படிங்கும்போது உங்க கூட நாங்க போராடுறோம், எல்லா இடத்துலயும் உங்க கூட நாங்க நிக்கிறோம். உங்களுடைய உற்ற தோழனாக உங்களுடைய எல்லா உணர்வுகளையும் புரிஞ்சு 16 ஆண்டு காலமும் உங்க கூட நின்றுட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் உங்களை 500க்கும் 1000க்கும் மதிப்பிடலை, இன்னைக்கு வரைக்கும் உங்க உணர்வுக்கும் உங்க உயிருக்கும் மதிப்பு கொடுக்கறதுனால போராடி ஒரு விஷயத்தை அடைய வைக்கிறதுக்கும், ஆனா இப்போ அடைய வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கிட்ட அதிகாரம் இல்லாம எத்தனை விஷயத்த பண்ணிட்டு இருக்கோங்கும் போது அந்த அதிகாரம் நம்ம கையில கிடைச்சதுன்னா போராட வேண்டிய தேவையில்லை, நம்ம ரொம்ப எளிமையா அதை அடையலாம். அதனால அந்த அதிகாரம் வேணும்னா நீங்க வாக்கு செலுத்தணும்னு கேட்டுட்டு இருக்கோம். ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. மக்கள் நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. அவங்க ரொம்ப
சமீபத்துல கைதானீங்க ஒரு நாள்.
ஆமா, அது கைது ஆகல, அவங்க ரொம்ப முயற்சி பண்ணாங்க. அது என்னன்னா ஒரு 6 வயசு குழந்தைய ஒரு ஸ்கூல், ஒரு தனியார் பள்ளியில வேலை செய்யற ஒரு ஒடிசாக்கார பையன் ஸ்கூல் டாய்லெட்ல வச்சு ஹராஸ் பண்ண ட்ரை பண்றாங்க. எதிர்ச்சியா ஒருத்தருங்க உள்ள வந்ததுனால அந்த குழந்தை தப்பிச்சிருது. அந்த பொண்ணு போய் அவங்க டீச்சர் கிட்ட சொல்லுது. அந்த என் வயசு தான் அவங்களுக்கு, 28 வயசு தான். ஆனா அந்த டீச்சர் என்ன பண்றாங்கன்னா, நீ போய் யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு மிரட்டுறாங்க. இதுவே முதல் குற்றமா நான் பாக்குறேன். இது நடக்குது. அடுத்த நாள் காலையில பெற்றோர்கள் தன்னெழுச்சியா வந்து அங்க போராடுறாங்க. அவங்க கூட போராட்ட களத்துல நம்ம போய் நிக்கிறோம். ஆனா டார்கெட் பண்ணி ஒரு 300 பேர் இருந்த இடத்துல நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை தேடி கைது பண்றாங்க. ரிமாண்ட் பண்றதுக்கு 9 மணி வரைக்கும் அவங்க முயற்சி செஞ்சு ஜட்ஜு வந்து அவங்க ஓன் பாண்ட்ல விட்டுட்டாங்க. 15 நாள் நம்ம கையெழுத்து போட்டோம். என்னன்னா தேடி தேடி நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளையும் களத்துல நின்று போராடக்கூடியவர்களையும் வேட்பாளர்களையும் கைது செய்து ஏதோ ஒரு கேஸ் போட்டு ஏதோ ஒரு வழக்காகி அவங்க தேர்தல் களத்துல நிக்க கூடாது, வலிமையா நிக்க கூடாதுங்கிறதுக்கான வேலைகளை செய்யறாங்க. நமக்கு இது ஒண்ணும் புதுசு இல்லை. நமக்கு ஒண்ணும் அரசியல் நின்னுதான் பிழைப்பு, அது அரசியல் இல்ல. என்னை நான் நிறுத்தலையா, 234 தொகுதி இருக்கு, நான் எல்லாத்துக்கும் போய் வேலை செய்வேன். அதால நான் அவங்க தேவை பண்றாங்க. ரெண்டாவது, அந்த ஸ்கூல் பக்கத்திலேயே ஒரு டாஸ்மாக் கடை இருக்கு. அந்த டாஸ்மாக் கடையை வந்து இடமாற்றம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் கூட நம்ம நிக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 1000 குடும்பங்கள் நாம் தமிழர் கட்சி கூட நிக்குதுங்கிறது தான் அவங்களுக்கு பிரச்சனை. அதுக்காக ரிமாண்ட் பண்ணணும்னு முயற்சி பண்றாங்க. இன்னும் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. எப்ப ரிமாண்ட் பண்ணுவாங்க என்னன்னு தெரியல. ஆனா அதுக்கு எதை சந்திக்கிறதுக்கும் நம்ம தயாரா தான் இருக்கோம்.
கடைசி கேள்வி, தமிழக வெற்றி கழகம் இந்த வாட்டி போட்டியிட போறாங்க. உங்களுக்கு எப்படி போட்டி அமையும்? ஏற்கனவே திமுக, அதிமுக, இப்ப தமிழக வெற்றி கழகம் எப்படி இருக்கு?
தமிழக வெற்றி கழகத்தை வந்து நான் ஒரு கட்சியாவே பார்க்கல ஃபர்ஸ்ட். அதாவது அவங்க தலைவரே வந்துட்டு ஒரு படத்துல இருக்காரு, நடிக்கிறாரு, ரைட்டு, மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு, எல்லாமே சரிதான். ஆனா நீங்க அரசியல் படுத்தி நீங்க பிள்ளைகளை அரசியல் படுத்தணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட ரசிகர்களை நீங்க அரசியல்வாதிகளா அரசியல் படுத்துங்கிற ஒரு முறை இருக்குல்ல, முறையே தவறா இருக்கு. ஆரம்பமே அவங்களுக்கு பிரச்சனையா இருக்குங்கும் போது ஒரு குட் ஸ்டார்ட் வந்து ஒரு பாதி வெற்றிக்கான ஒரு இதுன்னு சொல்லுவாங்க, பாதி வெற்றிக்கான ஒரு இலக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்கே தப்பா இருக்கு, அவங்களோட இலக்கும் தப்பா இருக்கு, நோக்கமும் தப்பா இருக்கு. ராகுல் காந்தி சிறைப்படுத்தப்படுறதுக்கு அறிக்கை கொடுக்க முடிஞ்ச விஜய்க்கு கவினுடைய இதுக்கு கொடுக்க முடியலையே.
கவினுக்கு.
தம்பி சரவணன் அடிச்சே கொண்டாங்க ஹிந்திக்காரங்க, அது கொடுக்க முடியலையே. நிக்கட்டும் பாத்துக்கலாம், என்ன பேசிடுவாங்க, வந்து நின்னு எப்போ போல கும்பிடு போடுவாங்க. அதே திராவிட கலாச்சாரத்தை தான் பின்பற்றுறாங்க. 500 ரூபா 1000 ரூபா கொடுக்குறாங்க, அண்டா குண்டா கொடுக்குறாங்க, எல்லாம் அதுதான் பண்றாங்க. பண்ணட்டும் பாக்கலாம், மக்கள் கையில தான் இருக்கு. நம்ம ஏற்படுத்துறது அரசியல் விழிப்புணர்வு. நம்ம நமக்கான அரசியலை பண்ணல, இன்னைக்கு நான் ஜெயிக்கணும்னு பண்ணல, என் பிள்ளைகள் நாளைக்கு இந்த நிலத்துல நல்லபடியா வாழணும்னு பண்றோம். அதனால அதற்கான எல்லா எதிர்ப்புகளும் ஒரு நம்ம சந்திச்சுதான் போகணும். அதனால எல்லா வேட்பாளர்களும் மகிழ்ச்சியா சொன்னீங்க, எந்த எதிர்ப்பு வந்தாலும் அதை மகிழ்ச்சியா ஆற தழுவி ஏற்றுக்கோங்க. நம்ம பிள்ளைகளுக்கான அரசியலை நம்ம பண்றோங்கிறதுனால தளத்துல வேலை செய்யக்கூடிய எல்லா உறவுகளுக்கும் என்னுடைய புரட்சி வாழ்த்துக்கள். உறுதியா நிப்போம், இந்த தடவை உறுதியா வெல்லுவோம்.